Welcome to S M Y Puzzle World. Episode பதினொன்று, நாடுகள். உலகம் ஒன்று கேள்வி. ஆங்கிலத்தில் ஏழு எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. இதன் முதல் இரண்டு எழுத்துக்கள் ஆங்கில சுருக்கம். முதல் குறிப்பு மூணு ஏழு மூணு நாலு ஏழு அஞ்சு எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தை பட்டுப்புழுவின் வாழ்க்கை சுழற்சியில் ஒரு நிலை. இரண்டாம் குறிப்பு மூணு ஏழு அஞ்சு எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் சூழ்ச்சி செய். மூன்றாம் குறிப்பு ஒன்று ஏழு நாலு ரெண்டு எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் கதவு. நான்காவது குறிப்பு ஆறு நாலு ஒன்று எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் இறைவன். இந்த நாட்டுக்கான யூனிக் ஃபேக்ட், உலகின் இரண்டாவது பெரிய மழைக்காடுகளை இந்த நாடு கொண்டுள்ளது. புதிர் உலகம் இரண்டு கேள்வி. ஆங்கிலத்தில் ஏழு எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. புதிர் உலகம் இரண்டின் குறிப்பு ஒன்று நாலு ஆறு எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தை செயற்கை நுண்ணறிவு என்பதை குறிக்கும் ஆங்கில வார்த்தையின் சுருக்கம். இரண்டாவது குறிப்பு இரண்டு ஆறு மூணு ஐந்து என்ற எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் கலவரம். மூன்றாவது குறிப்பு ரெண்டு மூணு ஏழு ரெண்டு எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் கர்ஜனை. நான்காவது குறிப்பு ஒன்று ஏழு ஐந்து எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் பூனை. யூனிக் ஃபேக்ட், உலகின் மிகச்சிறிய நகரம் ஹம் உள்ள நாடு. இதன் மக்கள் தொகை ஐம்பதாகும். புதிர் உலகம் மூன்று கேள்வி. ஆங்கிலத்தில் எட்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. குறிப்பு ஒன்று எட்டு மூணு ஏழு ரெண்டு ஆறு எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தை ஒருவருடைய மாற்றுப் பெயரை குறிக்கும் சொல். இரண்டாவது குறிப்பு மூணு ரெண்டு ஐந்து எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் படுக்க வைத்தல். மூன்றாவது குறிப்பு ஒன்று நான்கு ஐந்து எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தை ஆங்கில மாதம் ஒன்றினை குறிக்கும். நான்காவது குறிப்பு ஆறு மூன்று ஏழு ஒன்று எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் மெலிந்த. இந்த நாட்டுக்கான யூனிக் ஃபேக்ட், சரவக் சாம்பர் என்ற பரப்பளவில் உலகின் மிகப்பெரிய குகை அறை இந்த நாட்டில் உள்ளது. புதிர் உலகம் நான்கு கேள்வி. ஆங்கிலத்தில் பத்து எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. குறிப்பு ஒன்று பத்து ரெண்டு ஆறு ஏழு எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் ஒப்பந்தம். இரண்டாவது குறிப்பு ஒன்பது ஐந்து எட்டு ஒன்று பத்து ரெண்டு ஆர் பத்து எட்டு ஏழு எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தை ஆதிகால மனிதனை குறிக்கும் ஒரு வார்த்தை.
மூன்றாம் குறிப்பு, நாலு ரெண்டு ஆறு ஏழு எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் அதீத ஆர்வம். நான்காவது குறிப்பு, மூணு ரெண்டு ஐந்து பத்து எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் கலை. இந்த நாட்டுக்கான யூனிக் ஃபேக்ட், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த உலகின் முதல் நாடு இது.
இந்த நாலு கேள்விக்கான பதிலையும் சரியான க்ளூவையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த எபிசோட் பதினொன்றுக்கான விடைகள்.
புதிர் உலகம் ஒன்றுக்கான விடை டிஆர் காங்கோ, அதாவது டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ. ரெண்டுக்கான விடை குரோஷியா. மூன்றுக்கான விடை மலேசியா. நான்குக்கான விடை நியூசிலாந்து. எல்லாத்துக்கும் குறிப்புக்கான விடைகளும் கொடுக்கப்பட்டுள்ளன, செக் பண்ணிக்கோங்க. எபிசோட் பத்துக்கான புதிர் உலகம் மூன்றுக்கான விடை கங்கை கொண்டான். புதிர் உலகம் நான்குக்கான விடை ஹொசூர். குறிப்புகளையும் செக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய பசிலுக்கு like, share, comment and subscribe to S M Y Puzzle World.